மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தின் துணை முதலமைச்சர் இந்தியாவில் தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக உருவாக்கிட அல்லும் பகலும் அயராது பணியாற்றி கொண்டிருக்கிற இளந்தலைவர் அண்ணன் Udhayanidhi Stalin அவருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தில் தஞ்சாவூர் தொகுதியில் ஐந்து இடங்களில் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு நிகழ்ச்சி நடந்து கொண்டு இறுதி நிகழ்ச்சியை எட்டியிருக்கிறோம். காலையில் பிள்ளையார்பட்டியில் தொடங்கி இன்றைக்கு மா காலையில் மாரியம்மன் கோயில் ஊராட்சியில் தொடங்கி இன்றைக்கு பிள்ளையார்பட்டியில் நிறைவு செய்திருக்கிறோம்.
மண்ண மாரியம்மன் கோயில் தொடங்கி.
இன்றைக்கு மாத்திரம் தந்திருக்கிற தகவல் மூவாயிரத்தி நானூறு மனுக்களுக்கு மேலாக தற்போது வரை. ஆனால் ஆங்காங்கு அந்த மனுக்களை பதிவு செய்கிற பணி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு ஒன்பதரை மணி வரை காத்திருந்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனுக்கள் தந்ததனுடைய எண்ணிக்கை பட்டுக்கோட்டை தொகுதியில் நாலாயிரத்திற்கு மேற்பட்ட மனுக்கள். இதையெல்லாம் ஆவணப்படுத்தப்பட்ட அரசின் தகவல்களாக நான் சொல்லுவது. இந்த அளவிற்கு ஒரு எதிர்பார்ப்போடு மக்களின் முதல்வர் நிகழ்ச்சியில் ஏழை மக்கள், விளிம்பு நிலை மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த அரசு தனக்கு செய்யும் என்ற நம்பிக்கையோடு மனுக்களை தருவது என்பது முதலமைச்சர் மீது வைத்திருக்கிற தனித்த நம்பிக்கை. துவக்கத்தில் மாநகராட்சி பகுதிகளில், நகராட்சி பகுதிகளில், பேரூராட்சி பகுதிகளில் இரண்டு கட்டமாக மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. ஊராட்சி பகுதிகளிலும் பல இடங்களில் ஒன்றிய அளவில் நடந்தது. ஆனால் தற்போது அந்த முகாம்களுக்கு வராத விளிம்பு நிலை மக்கள், அன்றாடம் காட்சிகள், காலையிலிருந்து மாலை வரை வேலைக்கு சென்றால்தான் குடும்பம் நடத்த முடியும் என்று கருதுகிற அந்த ஏழை மக்களுடைய மனுக்கள் பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் முதலமைச்சர் தந்த அற்புத திட்டம் மூன்றாவது கட்டமாக மக்களுடன் முதல்வர் தேர்டு ஃபேஸ் என்ற ஒரு அரிய திட்டம். அதன் அடிப்படையில் பதிமூன்று மாவட்டங்களில் நாற்பதுக்கு மேற்பட்ட ஊராட்சிகளுக்கு, தொகுதிகளுக்கு, சட்டமன்ற தொகுதிகளுக்கு நான் சென்று கொண்டிருக்கிறேன். இங்கே அருமை சகோதரர் நம்முடைய நிருபர் கேட்டதை போல் ஒரு நாளைக்கு ஒரு மக்களுடன் முதல்வர் தானே நடத்துவீர்கள், ஒரே நாளில் ஐந்து நிகழ்ச்சியா என்று குறிப்பிட்டு சொன்னார். அதுதான் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஏழை மக்கள் மீது வைத்திருக்கிற அதீத நம்பிக்கையும் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஆவலும். ஒரு இடத்தில் ஒரு மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சி என்பது பத்துக்கு மேற்பட்ட கணனிகளை வைத்து நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட பதினைந்து துறையிலான ஐம்பத்தைந்து சேவைகள் செய்யக்கூடிய பணியாளர்கள் காலை ஏழு மணி முதல் இப்பொழுது வரை இதே அரங்கத்திலிருந்து அந்த பணிகளை தொடர்ந்து ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு இடத்தில் நூறு நூற்றி இருபது பேர் என்று சொன்னால் ஐந்து இடத்தில் சுமார் ஐநூறு முதல் அறுநூறு அதிகாரிகள், அலுவலர்கள், அரசு ஊழியர்கள் ஐந்து முகாம்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழிகாட்டுதலோடு பதினைந்து துறையை சார்ந்த மாவட்ட அளவிலான, கோட்ட அளவிலான, வட்டார அளவிலான, ஒன்றிய அளவிலான அதிகாரிகள் இருந்து அந்த மனுக்களை பெற்று பதிவு செய்து உரிய அதிகாரிகளுக்கு அனுப்புகிறார்கள், அந்தந்த துறைகளுக்கு அனுப்புகிறார்கள். அனைத்து மனுக்களும் முதலமைச்சருடைய பார்வைக்கு, துணை முதலமைச்சர் பார்வைக்கு சென்று கொண்டிருக்கிறது. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் விசாரித்த வண்ணம் இருக்கிறார்கள் மனுக்கள் எப்படி பெறப்படுகிறது என்று.
எனவே நீங்கள் வியப்புக்குரிய அந்த கேள்வி கேட்டீர்களே, ஐந்து இடங்களில் எப்படி என்று, அந்த வியப்புக்கும் சாதனையாக்கிய மாபெரும் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அது செய்து கொண்டிருப்பது தஞ்சை மாவட்ட நிர்வாகம், தஞ்சை மாவட்ட ஆட்சித்தலைவர் அருமை சகோதரி திருமதி பிரியங்கா பங்கஜம் தலைமையில் அந்த மாவட்ட நிர்வாகம் மிக சிறம்பட பணியாற்றி பட்டுக்கோட்டையில் நாலாயிரம், அநேகமாக தஞ்சை தொகுதியில் நாலாயிரத்தும் தாண்டி என்ற நிலையில் நாங்கள் எட்டி கொண்டிருக்கிறோம். ஒரு தொகுதிக்கு இரண்டு நாள் வீதம் இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சராக எளிய குடும்பத்தில் பிறந்த நான் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று ஒரு தொகுதிக்கு இரண்டு தினங்கள் என்று விளிம்பு நிலை மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு, ஏழை மக்கள் இருக்கிற பகுதிகளுக்கு அந்த பகுதிக்கே சென்று முகாம் அமைத்து இது போன்ற நிகழ்வுகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இனி ஒரு முறையும் இந்த தஞ்சை தொகுதிக்கு வர இருக்கிறேன்.
எவ்வளோ தொகை வழங்கப்பட்டிருக்கு அஞ்சு இடத்துலையும் அமௌண்ட்?
இன்றைய தினம் மட்டும் இன்றைய தினம் மட்டும் சுமார் மூணரை கோடி ரூபாய் அளவில் மகளிர் சுய உதவி குழு கடன் மற்றும் சமூக நலத்துறை சார்ந்த திட்டத்துக்குரிய கடன் தொகையெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு குழந்தை, படிக்கிற குழந்தை, ஆறு வயது குழந்தை, வீடு இல்லாமல் சாலை ஓரத்தில் சாதாரண ஒரு டிஜிட்டல் பை படுத்து வீடு இல்லாத நிலத்தில் வயதான தாயோடு இருந்ததை பார்த்த நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் எடுத்துச் சொல்லி நகர்ப்புற வளர்ச்சி மேம்பாடு திட்டத்தின் கட்டப்பட்ட வீட்டிற்கு அவரே அந்த தொகையை, முன்பண தொகையை செலுத்தி மனு பெறப்பட்ட அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் அந்த ஏழை குழந்தைக்கும் ஏழையினுடைய தாய்க்கும் மேடையிலே வைத்து வீட்டின் சாவியையும் வீட்டிற்கான உத்தரவையும் வழங்க சொல்லியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொன்னால், இதைவிட விரைந்து செயலாற்றுகிற இன்னொரு முதலமைச்சரை, இன்னொரு அரசை எந்த மாநிலமும் கண்டதில்லை. அது தமிழ்நாடு தான் முதலிடம் முதலிடம் என்பது முதலமைச்சர் கிடைத்திருக்கிற சிறப்பு பரிசு.